வந்து வந்து அந்த புத்தாண்டு வாழ்த்துக்கள் அந்த படம் வந்து மக்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு கேள்விப்பட்டேன் ரொம்ப சந்தோஷம் ரொம்ப சந்தோஷம் எல்லா பெருமையும் வந்து அந்த சன் பிக்சர்ஸ் அதுக்கப்புறம் வந்து கார்த்திக் சுப்ராஜ் அந்த யூனிட் அவங்களுக்கு தான் போய் சேரும் சார் இந்த செய்கிறோம் எப்படி எதிர்பார்த்தீங்கன்னா ரொம்ப ரசிகர்கள் உற்சாகமாக எல்லாமே அது அதனால் அவங்களுக்கு ஏதோ பிடிச்சி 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 அவங்களுக்கு பிடிச்ச சும்மா சந்தோஷங்க அதான் இம்பார்ட்டன் அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து சந்தோஷப்படுத்துறது தான் அந்த மேல அவங்க ரொம்ப சந்தோஷம் தான் ரொம்ப சந்தோஷம் அந்த பழைய ரஜினியை திரும்ப பார்த்த காளியை திரும்ப அதெல்லாம் அது கார்த்திக் சுப்ராஜ் தான் வந்து பெருமை போவாங்க அவர் முதலேருந்து கம்ப்ளீட்லி வந்துட்டு என்னை வந்து ஒரு ஒரு ஷாட்டும் ஒரு சீனும் ஒரு இதுலேயும் வந்துட்டு உசுப்பேத்து உசுப்பேத்து பண்ணி வச்சுருக்காங்க ஸோ ஹாப்பி சோ ஹாப்பி தொடர்ந்து காலா கபாலி அடுத்து வந்து நம்ம இப்போ இந்த பேட்ட படம் வந்திருக்கு தொடர்ந்து ரஜினி சார் வந்து நடிகராகவே இருக்காரு எப்போ தலைவராக மாறுவார் அதுக்கு அப்புறம் பேசலாம் ஓகே